அம்மா வணக்கம்மா. நீங்கள் எதுக்கும்மா அம்மாவை பார்க்க வந்திருக்கீங்க? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? என்ன ரீசன்காண்டி இங்கே வந்திருக்கீங்க அம்மாவை பார்க்க?
சிவாய நம, ஓம் நமச்சிவாய. குருக்கு முதல் நமக்கு வணக்கம், நமச்சிவாய வணக்கம். நான் வந்து 2020லேருந்து எனக்கு ரொம்ப கடவுள் கஷ்டத்தை கொடுத்தாரு. நான் எங்கள் ஊர் வந்து திண்டிவனம். என் பேர் ராஜேஸ்வரி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பேங்க்கில் மேனேஜராக இருந்தார், இந்தியன் பேங்க்கில். எனக்கு ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்தது. அப்போத்துலேருந்து எனக்கு வந்து சக்தியை ஃபஸ்ட்டு வணங்கினேன். வணங்கினா எனக்கு கொஞ்சம் முடிச்சு கொடுத்தாங்க வேலை கடவுள் அதெல்லாம் சக்தி. அதுக்கப்புறம் யூடியூப்பில் இவங்கள பார்த்தேன். பார்த்து சரி நம்ம சிவன்கிட்ட இப்போ கீழக்குடி பரமக்குடி பக்கத்தில் கிராமம் கீழக்குடிக்கு போனால் நம்ம பிரச்சனை மிச்சம் இருக்கிறத தீர்த்துடுவாங்க அப்படின்னு நான் சிவன் இவங்க வந்து உலகத்துலேயே எல்லோரும் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. நான் என்றைக்கும் அன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்த்த அன்றைக்கி எனக்கு சிவனை பார்த்த மாதிரி தான் இருந்தது. அதனால் அழுது எனக்கு பிரச்சனைலாம் அழுதுகிட்டே இருந்தேன். அவங்க புரிஞ்சுட்டு எனக்கு பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க. மறுநாளே நான் வீட்டுக்கு போனால் அவங்க சொன்ன மாதிரி நடந்தது. அதுலேருந்து நான் 2001ல் போய் பார்த்தேன், ஆடி மாதம் ஆடி அமாவாசைக்கு. அதுலேருந்து நான் காவி புடவைய கட்ட ஆரம்பித்து நகை நட்டுலாம் எல்லாம் போடாத நான் சன்னியாசி வாழ்க்கை மேற்கொண்டேன். ரொம்ப கஷ்டம் எனக்கு கடவுள் கொடுத்தாரு. ஆனால் அம்மாவுடைய நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்க, இங்கே தான் வந்து உங்கள் தலை சாயும் கோயிலில், எங்கேயும் போக மாட்டீங்க. ஆனால் ஆயுசு உங்களுக்கு நிறைய இருக்குது, நீங்கள் எப்போ வேணாம்னு கேட்டாலும் அப்போ கொண்டு இழுத்துட்டு போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் சிவனை இவங்களை பார்த்த அம்மா பார்த்து சிலுக்குது உடம்பு. பார்த்த நாள்லேருந்து எனக்கு நல்லது, அவன் நல்லா நினைக்கிறேன் நடக்குது. சாப்பாடு விஷயத்துலையும் சரி மற்ற விஷயத்துலையும் எல்லாமே நடக்குது. இப்போது அவங்க சொன்ன மாதிரி இந்த வருஷம் நான் இங்கே வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவங்க தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே அவங்க தான். அவங்க தான் கடைசி வரைக்கும் எனக்கு சிவனும் பார்வதியாக தான் நான் அவங்கள பார்க்குறேன். அதனால் இங்கேயே நான் வந்துட்டேன். நான் இங்கேயே இருந்து அவங்க கையால் அவங்க அடித்தாலும் சரி, திட்டினாலும் சரி, திரட்டினாலும் சரி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருக்கிறேன். அதே போல் இந்த மரத்தடியில் அவங்க தியானம் தவம் பண்ணுறாங்க. இங்கே நல்ல எஃபெக்ட் இருக்குது. நம்ம எது நினச்சி கண்ணீர் விட்டாலும் நல்லா நடக்குது. எனக்கு நடக்குது நல்லபடியாக. மற்றவங்களுக்கு எப்படியோ அவங்களுக்கும் நடக்கும். அதே மாதிரி சொல்லுவாங்க நல்லா அது இங்கே நடக்கும்னு. அவங்க தான் எனக்கு கடைசி வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை வேணாம் எனக்கு இங்கே வந்தேன்னா தீர்த்து வைங்க. மக்களுக்கும் எவ்வளோ நல்லா அவங்க தேடி வர்றாங்க. அவங்க கிட்டே போய் பார்த்தாலே முகத்தை பார்த்தாலே நல்லது நடக்கும் சொல்கிறாங்க. அதனால் நான் இங்கேயே வந்துட்டேன். கடவுளேன்ட்டு வந்து தஞ்சம் அவங்களும் சிவனையும் பார்வதியும் தஞ்சம் அடைஞ்சு வந்துட்டேன். நான் இங்கே தான் அந்த ஆசிரமத்து ஆத்ம சித்தர் அம்மா லட்சுமி அம்மா ஆசிரமத்தில் நான் இங்கே தங்கியிருக்கேன். இங்கே தான் கடைசி என் மூச்சு இருக்கிற வரைக்கும் சிவன் அருளில் தான் அமைச்சிடும்.